CSK நிர்வாகம் எடுத்த அதிரடி முடிவு, முக்கிய மூத்த வீரரை அதிரடியாக பயிற்சியாளராக நியமனம் செய்ய போவதாக ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இவ்வளோ நாள் ஒரு முக்கியமான அதிரடி வீரர் வந்து பயிற்சியாளராக இருந்தார், பேட்டிங் பயிற்சியாளராக. பட் இப்போது அவருடைய பதவியில் முக்கியமான வீரர் வந்து இப்போ CSK அணிக்கு வர போகிறாங்க. ஸோ சிஎஸ்கேவின் தூண் கூட சொல்லலாம். அந்த 2008லிருந்து 2022 வரைக்கும் சிஎஸ்கேவிற்காக பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காருன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம மிஸ்டர் IPL Suresh Raina தாங்க இப்போ சிஎஸ்கேவிற்கு அடுத்து 2026இல் பேட்டிங் பயிற்சியாளராக நியமனம் செய்ய போவதாக ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வந்து கொடுத்துருக்காங்க CSK management. இதை வந்து இந்த 2025 சீசன்லேயே நாங்கள் எதிர்பார்த்தோம், ஃபீல்டிங் பயிற்சியாளராக அவரை வந்து நியமிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியானது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டிங் பயிற்சியாளராக நியமனம் செய்யப்பட போவதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்தை வந்து யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் ரெய்னாவே ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காருங்க. இங்கிலீஷ் கமெண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து 2026 சீசனில் CSK அணியில் மீண்டும் இணைய போவதாகவும், நான் வந்து மீண்டும் எல்லோ ஜெர்சியை போட போகிறேன், சிஎஸ்கேவோட மீண்டும் பயணம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து கிளியராக என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா, ஸோ பேட்டிங் பயிற்சியாளர் அப்படின்ற ஒரு பதவி வந்து அவருக்கு சிஎஸ்கேல வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ தோனியும் சுரேஷ் ரெய்னாவும் மீண்டும் வந்து களத்தில் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தலை தோனி அவர்கள், சின்னத்தலை தலை ரெண்டு பேருமே CSK அணியில் இருக்க போகிறாங்க. ரெண்டு பேருமே வந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவித்து ரெண்டு பேருமே வந்து சிஎஸ்கேவுடைய கோச்சாக இருந்தாங்க அப்படின்னும் போது, ஸோ அவருடைய கீழே வந்து சிஎஸ்கேவுடைய அணி எப்படி இருக்கும் அப்படின்றது நினச்சி பாருங்கள். ஒரு தரமான அணியை வந்து உருவாக்குவாங்க கண்டிப்பாக. இவ்வளோ நாள் ஸ்டீஃபன் ஃபிளமிங் தலைமையில் MS Dhoni கிட்டத்தட்ட 5 கோப்பைகளை வந்து அடித்து கொடுத்தாரு. ஸோ அதே மாதிரி தலை தோனி தலைமையில் CSK அணி கண்டிப்பாக பல விஷயங்களை பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் கூட நம்ம சொல்லலாம். சுரேஷ் ரெய்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து IPL ஆக்ஷனில் வந்து புறக்கணிக்கப்பட்டதுனால உடனடியாக அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. பட் தலை தோனி அவர்கள் இன்னும் வரைக்குமே ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கொஞ்சம் இடம் வந்து சுரேஷ் ரெய்னாவுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவரும் வந்து நல்லா ஆடி இருப்பார். ஏன்னா பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி கிரிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ரெய்னா வந்து ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ அந்த ஏஜ்ன்றது இல்லாமல் அந்த ஃபிட்னஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. அந்த ஷாட் இப்போ வரைக்குமே மறக்காமல் அந்த ஷாட் அப்படியே இருக்குங்க. இப்போ பார்த்தாலுமே கண்ணுக்கு அப்படியே லட்சணமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சுரேஷ் ரெய்னா இன்னும் 2-3 ஆண்டுகள் வந்து சிஎஸ்கேவிற்காக அவருடைய பயணத்தை தொடங்கியிருந்தாருன்னா கண்டிப்பாக சூப்பராக இருந்திருக்கும். ஸோ பட் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீண்டும் வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு, ஒரு கோச்சாக வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து நம்ம எல்லாருமே விளையாடி தான் கிரவுண்டில் விளையாடி பார்த்துருப்போம். பட் இப்போது வெளியே உக்காந்து அவர் மற்றவங்க விளையாடுறத பார்க்குறதுக்கு அவரோட இருக்கார். அவருடைய பயிற்சியில் எத்தனை வீரர்கள் வந்து அவரை மாதிரி உருவாக்க போகிறாரு அப்படின்றது தான் இங்கே வந்து பேசக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக சுரேஷ் ரெய்னா அவர்கள் சிஎஸ்கேவிற்கு வருவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. அது 2026இல் CSK ஒரு நல்ல டீமை வந்து கம்பேக் பண்ண போகிறாங்க அப்படின் போது அந்த டீமில் வந்து சுரேஷ் ரெய்னா இருப்பார் அப்படின் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே அவர் டீமில் இருந்த வரைக்கும் 5 கோப்பைகளை வந்து அடிச்சிருக்காங்க CSK அணி. ஸோ அப்படி இருக்கும்போது 4 கோப்பை அடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ அவர் வந்து கோச்சாக இருந்து கோப்பைகள் அடித்தார் அப்படின்னா இன்னும் அவருக்கு அதை விட சந்தோஷமாக இருக்கும். அது தலை தோனி அவர்கள் கேப்டனாக இருந்து ஸோ பிளேயராக இருந்து ஸோ ருதுராஜ் கைக்வாட் தலைமையில் கேப்டன்சியில் வந்து கப் அடிக்கிறதெல்லாம் வேறு மாதிரி ஒரு ஃபீலுங்க. ஸோ கண்டிப்பாக சின்ன தலை பெரிய தலை ரெண்டு தலையும் வந்து ஒரே இடத்துல நாம் சீக்கிரமாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து 2026 சீசனில் ஒரு பிக் பிக் அப்டேட்டோட CSK அணி வர போகிறாங்க. ஸோ முதல் அப்டேட்டான விஷயமே நம்ம சுரேஷ் ரெய்னா அவர்கள் பேட்டிங் கோச்சாக உள்ளே வர்றது தான். ஸோ இந்த விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமாக தான் இருக்குது. ஸோ அவர் அந்த கமெண்ட்ரியில் சொன்ன அதுவும் டேரெக்டாலாம் சொல்லிங்க. ஸோ இன்ஸ்ட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ஸோ அதுலேருந்து வெளிப்படையாக வந்து அவர் இங்கே தான் வர போகிறார் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ தலை தோனி அவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து வரவேற்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ 2025 வெற்றிகரமாக முடிஞ்சது. ஸோ அடுத்து 26க்கு ஸோ CSK அணி தயாராக போகிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம், யார் யாரெல்லாம் வச்சுக்கலாம், ஸோ யார் யாருக்கு ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்துக்குமே ஒரு பிளானோட CSK அணி அடுத்தடுத்து வர போகிறாங்க. ஸோ அதுக்கான அப்டேட்டையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்டு தான் வரப்போகிறோம். ஸோ இந்த அப்டேட்டான விஷயத்தில் இன்னும் முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து CSK பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேச போகிறோம். இன்னும் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து CSK அணி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். தலை தோனி அவர்களின் ரிட்டையர்மெண்ட்டுங்க. ஸோ அந்த ரிட்டையர்மெண்ட் கேள்வி இன்னும் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே அந்த கடைசி போட்டி முடியும் போது அந்த தோனியுடைய ரிட்டையர்மெண்ட் பேச்சு வந்து எப்பயுமே போயிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட 2020லேருந்து 21, 22, 23, 24, 25 வரைக்குமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு போட்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆகட்டும், முடிக்கிறதுக்கு முன்னாடி ஆகட்டும், ஸோ எல்லா டைமுமே அவர்கிட்ட இருந்து கேட்குற ஒரே கொஸ்டின் எப்போ உன்னுடைய ஓய்வு இருக்க போகுது அப்படின்றது தான். ஸோ பட் அது எல்லாத்துக்குமே தலை தோனி அவர்கள் இத்தனை வருஷமாக வந்து எல்லாருடைய வாயை அடிக்கிற மாதிரி ஸோ நிறைய டைம் வந்து சொல்லிட்டாரு. Definitely not, definitely not, definitely not. கண்டிப்பாக ரசிகர்களுக்காக இன்னொரு சீசன் ஆட போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து என்னுடைய உடல் தகுதி எப்படி இருக்கோ அதை பொறுத்து அடுத்த சீசன் ஆடுறதா இல்லையான்றதை முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வருஷங்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் இந்த வருஷம் 2025 சொல்லுங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து ஒரு எதிர்பார்க்காதது தாங்க. 43 வயசில் 20 ஓவர் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணுறாரு அப்படின்னும் போது ஸோ ரொம்ப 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 கஷ்டமான விஷயங்க. ஸோ ஒரு போட்டி ரெண்டு போட்டி அப்படின்னா கூட பரவாயில்ல, கண்டினியூஸாக 2 மாதத்தில் கிட்டத்தட்ட 14 போட்டி 43 வயசில் நிற்குதுன்றதெல்லாம் அவ்வளவு சாத்தியமான விஷயமே கிடையாது. பட் தலை தோனி அவர்கள் நிற்கிறார் அப்படின்போது அவருடைய உடல் தகுதி அவருக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைக்குது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தோனியை வந்து அவர் CSK அணியில் வந்து இருக்கார். இந்த சீசன் வேறு கேப்டன்சி பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. ஸோ அந்த கேப்டன்சியில் வச்சு நிறைய இளைஞர்களை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காரு அப்படின் போது ஸோ எந்த அளவுக்கு பிளானோட இருப்பார் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயும் எண்ட்லேயும் குஜராத்துக்கு எதிரான போட்டியிலும் டாஸை வின் பண்ணி கேட்ட ஒரே கொஸ்டின் எப்போ ரிட்டையர்மெண்ட் அப்படின்றது தான். பட் அப்பயும் வந்து சொல்லிட்டாரு, என்னுடைய உடல் தகுதியை பொறுத்து நான் வந்து அடுத்த வருஷம் ஆடுறதா இல்லையான்றதை முடிவு பண்ண போகிறேன், பட் நான் ஓய்வு அறிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் ஓப்பனாகவே சொல்லிட்டாருங்க. ஸோ ரசிகர்களுக்கும் இது சந்தோஷமான விஷயம்தான். என்ன ஒன்று, இந்த கேப்பில் வந்து இன்னும் 7-8 மாதம் இருக்குது அடுத்த ஐபிஎல் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அந்த கேப்பில் வந்து இவரை அந்த ஓய்வு அறிவிக்காமல் இருந்தால் சந்தோஷம் தான். ஒரு வேளை முடியாது, ஸோ இனிமேல் வந்து பாடி சப்போர்ட் பண்ணாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக ஓய்வு அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் CSK அணிக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட சிக்ஸ் அடிச்சிருக்காரு, ஏகப்பட்ட ஸ்கோர் அடிச்சிருக்காரு, ஏகப்பட்ட விக்கெட் எடுத்திருக்காரு. விக்கெட் கீப்பிங்கில் ஸ்டெம்பிங்கெல்லாம் ஏகப்பட்ட குயிக்கஸ்ட் ஸ்டெம்பிங்னா அது தல தோனி தாங்க. ஸோ இந்த சீசனில் 43 வயசு ஆனாலுமே அந்த ஸ்டெம்பிங் பண்ணுற விதம், அந்த வேகம், அந்த விவேகம் எல்லாமே அப்படியே இருக்குங்க. என்னதான் வயசானாலுமே அந்த ஸ்டைலும் இதுவும் மாறலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் தல தோனி அவர்களுக்கும் இப்போ வரைக்குமே அவருடைய விஷயம் எதுவுமே மாறாமல் இருக்குங்க. ஸோ பேட்டிங்கில் மேபி ஸ்ட்ரகிளாக இருக்கலாம், பட் அந்த ஸ்டெம்பிங்கை பொறுத்த வரைக்கும் அவரை அடிக்க ஆளே கிடையாது இந்த உலகத்தில் அப்படின்றது கிளியராக அவர் வந்து இன்டிமேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ CSKவில் தல தோனி அவர்கள் ரிட்டைர்மெண்ட் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ அது குறித்து நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓய்வு குறித்து இன்னும் எந்த ஒரு முடிவு எடுக்கலன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எப்போ எடுப்பார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி RCB versus Lucknow Super Giants மோத போகிறாங்க. ஸோ இந்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டிங்க. இந்த போட்டியில் RCB அணி ஜெயித்தா மட்டும்தான் வந்து டேரெக்டாக வந்து பிளே ஆஃப் 1க்கு போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கதவை வந்து திறந்திருக்கு. இந்த கதவை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறதும் இல்லை க்ளோஸ் பண்ணுறதும் யாருடைய கையில் இருக்குது அப்படின்னா RCBயுடைய கையில் தான் இருக்குது. ஸோ லக்னோ பார்த்தீங்கன்னா 2 மேட்சை வந்து செம்ம ஃபார்மில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டோட தான் வந்து ஆட போகிறாங்க. ஸோ அதனால் RCBயுடைய இன்டென்ட் எப்படி இருக்க போகுது, இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டி இரண்டு அணிகளுக்கு முக்கியமான போட்டியானா கண்டிப்பாக இல்லை, RCBக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. அவங்க ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஜெயிச்சா இன்னொரு வாய்ப்பு இருக்குது, தோத்தா ஒரே வாய்ப்பு தான். ஸோ தோத்தா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ எலிமினேட்டருக்கும் இவங்களுக்கும் சுத்தமாக ஆறுதலைங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஜெயிச்சு top of the table first பிளேஸில் செகண்ட் பிளேஸில் முடிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை RCB அணி கிரியேட் பண்ணுவாங்களா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைய போட்டி RCB versus Lucknow கடைசி லீக் போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இது முடிஞ்ச உடனே அடுத்து பிளே ஆஃப் ரேஸ் தாங்க. பிளே ஆஃப் வந்து யார் யார் மோத போகிறாங்க அப்படின்றது இன்றைக்கே கிளியராக தெரிஞ்சு போயிடும். ஸோ அதுக்கான ஒரு வேலையில் தான் RCB அணி ஈடுபட்டு இருக்காங்க, தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். இன்று நடக்கக்கூடிய போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.